செல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க பாய், யார் பேசுறீங்க, எங்கேருந்து பேசுறீங்க?
கேள்வி, நான் முகமது அபூபக்கர், அதிராம்பட்டினத்துல இருந்து பேசுறேன்.
கேளுங்க, உங்க கேள்வி என்ன?
என்னுடைய கேள்வி என்னன்னா, ரொம்ப நாளா யோசனை மனசுலயே இருந்த கேள்வியா தான் கேட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்மளுடைய நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எனக்கு பிற்பாடு 70க்கும் மேற்பட்ட கூட்டங்கள் உருவாகும், அதுல ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி,
அப்படின்னு சொன்னா வந்து அந்த மீத இருக்கிற கூட்டத்துல யாருமே நல்லவங்க இருக்க மாட்டாங்களா? இல்ல அல்லது அந்த ஒரு கூட்டம் மட்டும் சொர்க்கம் செல்லும் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு கூட்டத்துல எல்லாருமே வந்து நல்லவர்களாகவே இருப்பாங்களா அப்படின்ட்டு எனக்கு ஒரு நெருடலா இருக்குது. அதுதான் என்னுடைய கேள்வி.
இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு hadees ஐ மையப்படுத்திய கேள்வி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயம் 73 பிரிவுகளாக பிரியும், ஒரே ஒரு பிரிவை தவிர மற்றவர்கள் எல்லாம் நரகம் செல்வார்கள்னு சொன்னாங்க. அப்படின்னா அந்த ஒரு பிரிவு முழுக்க முழுக்க நல்லவங்களா இருப்பாங்களா, சொர்க்கம் போகக்கூடியவங்க, தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்களா? மற்ற 72 பேரும் நரகம் போவாங்கன்னு இருக்குத, அவங்கள யாருமே நல்லவங்க இருக்க மாட்டாங்களா? எல்லாமே 100% தவறு செய்யக்கூடிய கெட்டவர்கள் தான் இருப்பாங்களா என்ன அவங்க கேட்குறாங்க. பொதுவாக உலகத்தில் எந்த மனுஷனுமே 100% தவறே செய்யாத மனிதர்கள்னு யாரும் கிடையாது. அது மாதிரி 100% கெட்டது மட்டும்தான், இவன்கிட்ட 1% கூட நல்லது இல்லை என்று நிலையிலும் எந்த மனிதர்களும் கிடையாது. ரெண்டும் கலந்தவங்க தான் மனுஷன். எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் அவன்கிட்டையும் சில நல்லது இருக்கும், எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் அவங்கள்ட்டையும் சில தவறுகள் இருக்கும். நபிமார்கள் எடுத்துக்கங்க, இறை தூதர்கள், இஸ்லாமிய நம்பிக்கைப்படி அவங்க 100% சொர்க்கம் போகக்கூடியவங்க கன்ஃபார்ம். quran லே அல்லாஹ் அதற்குரிய வாக்குறுதிகளை எல்லாம் வழங்கியிருக்கிறான். அந்த மாதிரியான நபிமார்கள் கூட அவர்களும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் சில தவறுகள் செய்திருக்கிறார்கள் என்று நாம் quran ல பார்க்கிறோம். அப்படியானால் இந்த hadees ஐ நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நரகம் போகிறவர்கள் என்றால் நரகம் போகிறவங்கள ரெண்டு வகையாக நீங்கள் பார்க்கணும். அதாவது சொர்க்கத்திற்கு போகவே முடியாத அளவுக்கு தவறை செய்திருக்கிற அப்படிப்பட்ட தவறுகளால் நரகத்துக்கு போகக்கூடியவங்க. சில பாவங்கள் இருக்குது, அவங்க சொர்க்கத்துக்கு வரவே மாட்டாங்க, மன்னிப்பே கிடையாது. இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பாவம், இறைவனை மறுக்கிற பாவம், நிரந்தர நரகத்தை பெற்று தருகிற பாவங்கள்னு சில பாவங்கள் இருக்குதுல்ல, அந்த பாவங்களை செய்து அந்த மாதிரி பிரிவு பட்டியலில் உள்ள போறவங்க அவங்க ஒரு சாரார், அந்த நரகத்துக்கு போற பிரிவினர்ல இருப்பாங்க. இன்னும் அவங்கள்ட்ட சில நல்லதும் இருந்திருக்கும், ஆனா அவங்க செஞ்ச இந்த தீமை எல்லாத்தையும் மிகச்சிருச்சுன்னு அர்த்தம். தான தர்மங்கள் செஞ்சிருக்கலாம், வேற பல நற்காரியங்களை ஈடுபட்டிருக்கலாம். அது மாதிரி இருந்தாலும் இறைவனுக்கு இணை கற்பித்திருப்பாங்க, அல்லது இறை நிராகரிப்பில் மூழ்கி இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான லிஸ்ட்டுக்குள்ளே போனதுனால அவங்க நிரந்தர நரகத்துக்கு போயிடுவாங்க. இது ஒரு பிரிவினராக இருப்பாங்க. இன்னொரு பிரிவினர் நரகத்துக்கு போவாங்க, ஆனால் நிரந்தர நரகத்தை பெற்றுத் தருகிற காரியங்கள் அவங்களிடத்துல இருந்திருக்காது. அதனால் அவங்க என்ன செய்யப்படுவாங்க, அவர்கள் செய்த அந்த தவறுக்கு ஏற்ப தண்டனைகளை அனுபவித்து விட்டு அவங்க ஒரு நாள் சொர்க்கத்துக்கு வந்துருவாங்க. ஆனால் நரகத்துக்கு போறாங்க தானே. அப்ப அவங்க நரகத்துக்கு போறாங்கன்னா நரகத்துக்கு போய்விட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு சொர்க்கத்துக்கு வந்துருவாங்க என்று நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல சொர்க்கவாசிகளை எடுத்துக்கொண்டால் சொர்க்கவாசிகளாக அந்த ஒரு பிரிவினர் போறாங்கல்ல, அவங்க 100% நல்லவங்கன்ற அடிப்படையில் இல்லைன்னா கூட அடிப்படையில் பேசிக்கில் தவறு செய்யலை. சொர்க்கம் செல்லக்கூடிய காரியங்கள் நான் அப்படின்ற மாதிரியான முக்கியமான அடிப்படையான அம்சங்கள் இருக்குது இல்லை, இஸ்லாமிய நம்பிக்கைகள், அந்த நம்பிக்கைகளை தவறு செய்யலை. அதனால் அவர்கள் சொர்க்கவாசிகளாக இறைவனால் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதே நேரத்தில் அவர்கள் செய்திருக்கிற வேறு சில மனித பிழைகளை இறைவன் மன்னித்து விட்டான் என்று அர்த்தம். மனிதன் என்ற அடிப்படையில் சில தவறுகள் நடந்திருக்கும், அது இறைவன் மன்னிக்க தகுந்த காரியங்கள், குற்றங்கள், அந்த மாதிரி குற்றங்கள் எல்லாம் மன்னிச்சு அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான் என்று புரிந்து கொள்ளணும். ரெண்டுலேயுமே நல்லவர்கள் கெட்டவர்கள் கலந்துதான் இருப்பாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது.